விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் யோகம், புதையல் யோகம், அப்புறம் வேற என்ன ராஜயோகம், அதிர்ஷ்ட யோகம், மகாலட்சுமி யோகம், என்னெல்லாம் யோகமோ எல்லா பேரும் சொல்லிக்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நல்லதுதான் இல்லை, குரு பார்வை உங்க லக்னத்து மேலேயே படுறதுனால ஆளை ஒரு தொடச்சு விட்ட மாதிரி புது பொலிவோட இருப்பீங்க. இது நாள் வரையில எவ்வளவு சங்கடங்கள் நமக்கு வந்திருக்கு, இதெல்லாம் நமக்கு ஏன் ஒய் மீ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேள்வி எல்லாவற்றிற்குமே பதில் தரக்கூடியதாக இந்த ஐப்பசி மாதத்தினுடைய ஆரம்பமே இருக்கும். சூரியன் நீச்சத்துல இருக்கார், எனக்கு வந்து தொழிலை கொடுக்கக்கூடியவரே அவர் தான், இப்படியெல்லாம் சொல்றீங்களேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுடைய லக்னத்திற்கு குரு பகவானுடைய பார்வைப்படுகிறது, உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்வைப்படுகிறது. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அப்போ இந்த வார ஆரம்பத்திலேயே குரு பகவானுடைய அந்த அதிசார பெயர்ச்சியோட தான் இந்த வாரமே ஆரம்பிக்கிறது. ரொம்ப அமக்களமா அதகலமா இருக்க போறது உங்களுக்கு. என்னெல்லாம் நீங்க காரியம் நடக்கணும்னு நீங்க பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களோ லிஸ்ட் போட்டு அதை எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றிக்கலாம். இனி வரைக்கும் இருந்த தடங்கல்கள் எல்லாமே, 5ல சனி இருக்கார், 4ல ராகு உட்கார்ந்து இருக்கார், எந்த பிரச்சனை இருந்தாலுமே உங்களுடைய மனோதைரியம் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதைகள் மூலமாகவும் உங்களுக்கென்று ஒரு அடையாளம் கிடைப்பதன் மூலமாகவும் மனதுல வந்து ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்துல சந்திரன் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டா சிம்மராசியிலிருந்து தான் அவருடைய பிரயாணமானது ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு வந்து அது 10ஆம் இடம். இப்ப தொழில் ஸ்தானத்திலே வந்து சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கார், அங்க வந்து ஆல்ரெடி கேதுவும் இருக்கார். அப்ப கொஞ்சம் ஸ்டார்டிங்ல மனசு கொஞ்சம் பழைய விஷயங்களை அசை போடுவது, அன்னைக்கு அவங்க அப்படி சொன்னாங்களே இன்னைக்கு இப்படி சொன்னாங்களேன்னு இந்த பழைய விஷயத்த குப்பையை கலர்ற மாதிரி கலர்றதை மட்டும் நீங்க நிறுத்திட்டீங்கனாலே ரொம்ப அருமையா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். என்னைக்குமே பழைய பழைய சம்பவங்களினால் கிடைத்த அனுபவத்தை மட்டுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கஷ்டமான விஷயத்தை வந்து நீங்க அதை விட்டு வெளியில வந்துட்டீங்கனாலே உங்களால மேல மேல போய் ஷைன் பண்ண முடியும். அந்த பழைய சம்பவங்களை மட்டும் மனது அசை போடும், அது ஒரு 2 நாளைக்கு மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் மழை மழை நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. பேருக்கு ஒரு புது சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்ல அந்த பத்திர பதிவுங்கிறது இப்ப நீங்க பண்ணி அந்த சொத்து உங்களுடைய கைக்கு வரும். அடுத்தது சொத்து வித்து அந்த பணம் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதுசா வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதை ஃபைனலைஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே இந்த தீபாவளி ஆஃபர்னு சொல்லிட்டு இதுல நீங்க எல்லாமே பண்ணி முடிச்சுக்கலாம். அடுத்ததாக சொந்த பந்தங்களுடன் நல்ல கூடி நட்புணர்வு பேணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் இதெல்லாம் வரும்போது உங்களுடைய மனதிலும் அந்த விஷயங்களை மறந்து எல்லோருடனும் சந்தோஷமாக கொண்டாடுவீர்கள். அடுத்ததாக முக்கியமா என்னன்னா, 4ஆம் இடத்திற்கு ராகுவிற்கு இருந்த குருவுடைய பார்வை விலகுகிறது. இப்ப பல பேர் வந்து உங்களுடைய தாயாருக்கு அவங்களுக்கு வந்து அந்த இருதய பகுதியிலோ இல்லாட்டி ரெஸ்பிரேட்டரி இதுலயோ வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கு சின்ன சின்ன மெடிக்கேஷன் ஏதாவது எடுத்துக்கிற மாதிரி வரும். ஏன்னா 4ஆம் இடத்து ராகுவிற்கு குரு பார்வை இருந்ததுனால அவர் வந்து கொஞ்சம் அப்படியே அமைதியா இருந்தார். ஆனா இப்போ அதிசாரத்துல குரு இருக்கும்போது குருவுடைய பார்வை விலகுகிறது. ராகு வந்து ஃப்ரீயா தான் நினைச்சதெல்லாம் பண்ணிப்பார். உங்க ராசி லக்னத்திற்கு அவர் நல்லவர் கிடையாது. அதனால சனி வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் ராகு.
அவர் கொடுக்க வேண்டிய அந்த நீர் கோர்த்துக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்ல சைனஸ் ப்ராப்ளம்ஸ், இல்லாட்டி ஸ்கின்ல சில ரேஷஸ் கொடுக்கறது, இதையெல்லாம் பண்ணுவார். ஏதாவது சின்ன சின்ன பூச்சிக்கடி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு, அலர்ஜி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலெல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் இருந்தாலும் குருவுடைய பார்வை இப்போ அவர் மேல படுறது. ஒரு பாயிண்ட்ல வந்து சனி வக்ர நிவர்த்தி ஆவார், குரு அங்கேயே இருப்பார். அப்போ வந்து பல விஷயங்கள் உங்கள் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள்ல இதுவரை உங்களுக்கு வெளியில அது என்னன்னே தெரியல அப்படின்னா நிறைய அந்த அன்டோல்டு ஸ்டோரிஸ், அன்டோல்டு சீக்ரெட்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாம் ரிவீல் ஆகக்கூடிய காலம் இது அப்படின்னு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தை சொல்லலாம். இந்த வாரம் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்க போறது, ஒரு புதிய உதயம், ஒரு புதிய விடியல்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த வாரத்துல உங்களுக்கு இருக்கு. அதனால ஆரம்பமே ரொம்ப அமர்க்களமா இருக்க போறது. தெய்வ பக்தி, குலதெய்வம், அதை விடவே விடாதீங்க. குலதெய்வத்துல போய் டோட்டல் சரண்டர்னு நீங்க பண்ணீங்கனாலே உங்க லைஃப்ல வந்து அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையுமே இந்த வாரம் கொடுக்கும். புதுசா வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் மறுக்காம ஏத்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.